ஒவ்வொரு நொடியிலும் நான் தேடும் தருணத்தில்தான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன், நேசிக்கப்படுகிறேன் என்று உணர முடிகிறது. காற்றோடு கைவீசி கண்ணாலே கதை பேசி மிளிரும் அழகு தேராக இவ்வீதியில் வருவது அந்நிலவின் மகளோ? நம்பிக்கை நிறைந்திருக்கும் இதயத்தில்தான் அன்பும் செயலும் முழுமையாய் நிறைந்திருக்கும். உனக்கும் எனக்கும் மூச்சும் பேச்சும் என்றும் ஒன்றாகி போனது. நீ என்னில் கலந்த உருவமில்லா உலகம் நீ. எனக்கு ஏதேனும் பரிசளிக்க எண்ணினால் அதை மொத்தமாய் முத்தங்களாய் தந்துவிடு. பிடித்தவரிடம் நேரம் செலவிட மட்டும் தயங்காதீர்கள். பணம் கூட மீண்டும் வந்துவிடும், ஆனால் நேரம் ஒருபோதும் திரும்பி வராது. உச்சம் தேடும் மிச்சமாய் கொஞ்சிக் குலாவும் வார்த்தைகள், சுண்டி இழுக்கும் அசைவால் மிரட்டி பார்க்கும் பேரழகி இவள். கத்திப் பேசும் கவிதையாய் கொத்தித் தின்னும் விழிகள், எச்சில் பதிக்கும் பூவிதழாய் கட்டி போடும் செவ்விதழ். உன் நினைவுகள் என்பதெல்லாம் தொண்டை குழி கடந்து மென்று விழுங்கிட இயலாத ஒரு அடர்த்தியான பெருவலி. உன் நினைவுகள் என்பதெல்லாம் மௌனமாக கண்களின் ஓரம் வழிந்தோடும் கண்ணீரின் ஆழம். உன் நினைவுகள் என்பதெல்லாம் இருதய துடிப்பிற்குள் பிரபஞ்சத்தின் கனத்தினை உணர்த்தும் ஓர் கடவுச்சொல். உன் நினைவுகள் என்பதெல்லாம் வலியில்லாமல் விழித்திரைக்குள் மெல்ல இறங்கும் ஊசியின் கூர்முனை. உன் நினைவுகள் என்பதெல்லாம் நிலைகுலையச் செய்யும் பெரும் புயலின் மெல்லிய புன்னகை. உன் நினைவுகள் என்பதெல்லாம் அளவைத்துவிட்டு பின் ஆறுதல் சொல்லும் பூக்களின் ஸ்பரிசம். உன் நினைவுகள் என்பதெல்லாம் உயிர் நுழைந்து உயிரறுக்கும் மெல்லிய ஆயுதம். இந்த கவிதை தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை மறுநாள் இதே போன்று நல்லதொரு கவிதை தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.